ஒன்றிய செயலாளர் கழுத்தை போட்டு நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ அந்த காவலர் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்காரு, இதை தடுக்கிறதுக்கோ மற்றது.
சிஎம் உடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியதுதான் காவல் துறையினரும். அப்படி இருக்கிற பட்சத்துல ஆளுங்கட்சியே இதுக்கு எதிரா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
பாஜக இந்து முன்னணியை சார்ந்தவங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூக விரோத சக்திகளை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் தான் அங்க வந்து பிரச்சனை பண்ணாங்க.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் திண்டுக்கல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பா ஒரு பிரச்சார இயக்கம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதுவும் முறையா போலீசார்கிட்ட அனுமதி வாங்கி தான் அந்த பிரச்சார இயக்கம் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. இதற்கு இடையில தான் பாஜக இந்து முன்னணியை சார்ந்த சில கும்பல் வந்து இதுக்கு இடையில குறுக்கிட்டு இதை இடையூறு செஞ்சிருக்காங்க. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது பின்பு மோதலாவும் மாறி இருக்கு. இது சம்பந்தமா இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக indian கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டினுடைய முன்னாள் எம்எல்ஏவும் மத்திய குழு உறுப்பினருமான பாலபாரதி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆஹ் நேத்து நடந்த அந்த பிரச்சனையுடைய பின்னணி என்ன? அதுவும் நீங்க ப்ராப்பரா எல்லா அனுமதியும் வாங்கிதான் பிரச்சாரம் அப்படிங்கறது நடத்தி இருக்கிறீங்க. அந்த மோதலுக்கு அப்புறம் இரு தரப்பினரையுமே வந்து காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. இந்த பிரச்சனையுடைய பின்னணி என்ன மேம்?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஒரு மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் நடத்துறது அப்படின்னு மாநில குழுவுல முடிவு செய்து எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் இந்த மாதம் ஆஹ் பதினொன்னாம் தேதி துவங்கி இருபதாம் தேதி வரைக்கும் கொண்டு போவதுன்னு சொல்லி திட்டமிட்டவங்க.
சரி. சரி. சரி.
அந்த அடிப்படையில மாவட்டங்கள்ல எங்கெங்க நம்ம பிரச்சார இயக்கம் நடக்குதோ அங்கெல்லாம் காவல்துறையிட்ட அனுமதி வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில நேற்று தாடிக்கொம்புல ஆஹ் ஒன்றிய செயலாளர் தோழர் சரத்குமார் அவர்கள் தலைமையில பிரச்சாரம் நடந்தது.
சரி. ஓகே.
முடிக்க போகக்கூடிய ஒரு கட்டத்துல, அதாவது அந்த பிரச்சாரம் முடியிற ஸ்டேஜ்ல இருக்கும்போது ஒரு மூணு பேரு உள்ள வர்றாங்க, அந்த கூட்டத்துக்குள்ள வர்றாங்க, பிரச்சார கூட்டத்துக்குள்ள வந்து நீ எப்படி பேசலாம் அப்படின்னு சாதாரணமா ஆரம்பிச்சு பெரிய தகராறு பண்ணி ஒன்றிய செயலாளர் கழுத்தை போட்டு நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம், ம், ம்.
ஒன்றிய செயலாளர் சரத்குமார் கழுத்தை போட்டு நெரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வந்தவர் வந்து இந்து முன்னணி அமைப்பின் ஒரு முக்கியமான லீடர்னு சொல்லப்படுது. ஆனா அவர் கையில பிளேடு இருந்துச்சா என்னன்னு தெரியல, இந்த கழுத்து இப்படி அறுபட்டு ரத்தம் வந்துருக்கு.
ஓகே.
இதை பார்த்த நேரத்துல அவர் ஒன்றிய செயலாளர் மயங்கி விழுந்துடுறாரு.
அப்போ அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் சூழ்ந்துடுறாங்க. உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்படுது. அஹ் தலைமை அஹ் மருத்துவமனை திண்டுக்கல்லுக்கு கொண்டு வரப்படுறாங்க.
ஓகே.
இதுதான் முதல் கட்ட சம்பவம். இதுல என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து சிபிஎம் சார்பாக காவல்துறையிட்ட அனுமதி வாங்கியதோடு இந்த பிரச்சார இயக்கத்தோடு கூடவே ஒரு ரெண்டு காவலர்கள் வந்திருக்கிறாங்க.
ம். சரி.
தாடிக்கொம்பு ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காங்க. இத்தனைக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பிரச்சாரம் நடக்கிற இடத்துக்கும் ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் தான்.
ம். ம்.
அதாவது காவல் நிலையத்துக்கு எதிர்த்தாப்படிதான் இது நடந்துட்டு இருக்கு.
ம்.
அப்போ அந்த காவலர் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்காரு. இதை தடுக்கிறதுக்கோ மற்றதுக்கோ வரல.
ம்.
அதுக்கப்புறம் சம்பவம் வேற மாதிரி போன உடனே இவர் மைக் ஆஃப் பண்றதுக்காக உள்ள வந்திருக்காரு. மைக் ஆஃப் பண்ண வர்றாங்க. இந்த தள்ளு முள்ளு பெரிய அளவுக்கு போகிற பொழுது தோழர் சரத்குமார் கடுமையாக அவர் தாக்கப்படுறாங்க. கழுத்துல இருந்து ரத்தம் வருது. அப்புறம் அதுக்கு பிற்பாடு உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லி வந்தவங்க திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்துடுறாங்க.
சரி.
இந்த முதல் கட்ட சம்பவத்துல சம்பந்தமே இல்லாமல் ஒரு பிரச்சார இயக்கத்துக்குள்ள நுழைந்த சமூக விரோதிகளை காவல்துறை கைது செய்யணுமா இல்லையா? ஆனா அவங்க கைது செய்யல.
ம்.
முழுக்க முழுக்க வேடிக்கை பார்த்தாங்க. இதனுடைய தொடர்ச்சி தான் தோழர் சரத்குமார அங்க ஜிஹெச்ல அட்மிட் பண்ண உடனே அங்க பார்ப்பதற்காக தோழர்கள் போறாங்க.
சரி.
போன தோழர்களை உள்ள அனுமதிக்கல, காவல்துறையும் அனுமதிக்கல. பாஜக ஒரு நூ நூறு நூத்தம்பது பேர் வந்துட்டாங்க.
ஓ!
பாஜக இந்து முன்னணியை சார்ந்தவங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூக விரோத சக்திகளை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் தான் அங்க வந்து பிரச்சனை பண்ணாங்க.
புரியுது.
அப்ப அவங்க நம்ம சிபிஎம் தோழர்களை உள்ளேயே போக விடல, சரத்குமாரை பார்க்க விடல. அங்கேயும் மீண்டும் தள்ளுமுள்ள ஆகுது. அப்படி ஆகிற பொழுதுதான் பெண்கள்ல ஒரு மாற்றுத்திறனாளி தோழர் ஜெயந்தி, மேரி அவங்க வந்து கா கடுமையா தாக்கப்படுறாங்க.
சரி.
இதை கண்டிச்சு மறியல் நடக்க போகும்போது மறியல்ல உட்கார்ந்தவங்களையும் பாஜகவினர் வந்து அந்த குண்டர்கள் வந்து கடுமையா தாக்குதலை தொடுக்குறாங்க.
ம்.
அப்போ இதுல வந்து விஷ்ணுவர்தன் ஆஹ் நம்முடைய பழனியினுடைய நகராட்சியினுடைய உறுப்பினர், நாலாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கந்தசாமி, அவர் ஜெயந்தி, மேரி இன்னும் இருக்கக்கூடிய பெண்களை தாக்குகிற பொழுது விஷ்ணுவர்தன் தடுக்க போறாரு.
ஓகே.
அவரையும் கடுமையா தாக்குறாங்க. அந்த விஷ்ணுவர்தனுடைய டி ஷர்ட் அந்த பனியன் முழுசும் கிழிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஜெயந்திக்கு இப்போ வந்து மருத்துவமனைக்கு போகும்போது அவங்களுடைய முதுகு எலும்பு உடைஞ்சிருக்கு, முதுகெலும்பு உடைஞ்சிருக்கு. ஆஹ் அதே மாதிரி அந்த மேரிங்கிறவங்களுக்கு காலையே மிதிச்சு அவங்க கால் எலும்பும் முறிஞ்சிருக்கு. எக்ஸ்ரே அதெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
இதுதான் நடந்த சம்பவம், முதல் கட்ட சம்பவம்.
ம்.
இப்போ திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தான் உங்களுடைய சிபிஎம் கட்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி கூட்டணியில இருக்கிறோம். அதே மாதிரி சிஎம் உடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியதுதான் காவல் துறையினரும். அப்படி இருக்கிற பட்சத்துல ஆளுங்கட்சியே இதுக்கு எதிரா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா பத்தி சொல்லுங்க.
அதாவது திமுக யாருக்குமே அந்த கேள்வி வரும். திமுக அதிகாரத்துல இருக்காங்க, அரசாங்கமா இருக்காங்க, அஹ் மரியாதைக்குரிய மாண்பு முதலமைச்சருடைய நேரடி துறையாக காவல்துறை இருக்கு. அப்போ ஒரு காவல்துறையில அனுமதி பெற்று இந்த பிரச்சார இயக்கம் நடக்கிற பொழுது இப்போ இந்த அளவுக்கு காவல்துறை அஹ் வேடிக்கை பார்க்குமா?
ஆ. ம்.
அது அந்த தாடி கும்பல தான் அவ்வாறு நடந்தது.
சரி.
மற்றபடி திண்டுக்கல் நகரத்துக்குள்ள நடந்த அந்த பிரச்சனையில
ஓகே.
கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுடைய எண்ணிக்கை வந்து உடனடியாக அவங்க யாரும் வரல, பார்ப்பதற்காக தானே போனாங்க.
ம்.
தோழர் சரத்குமாரை பார்க்கறதுக்காக போனாங்க. இப்போ பாஜகவினுடைய பயங்கரமா பல ஆட்கள் ஆயுதங்களோடு வருவதை பார்த்து காவல்துறை தான் வந்து அந்த பெரிய மோதலை தடுத்தாங்க.
ம். ஓ! சரி.
காவல்துறை தான் அந்த பெரிய மோதலை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு பெரிய முயற்சி பண்ணி இவங்களை மண்டபத்துக்கு கொண்டு போயிடலான்னு அவங்க ஏற்பாடுகளை பண்ணுகிற பொழுது அந்த வேனுக்குள்ள ஏறின பெண்களினுடைய புடவையை பிடிச்சு இழுத்து அடிச்சிருக்காங்க பாஜக.
ம்.
சோ அவங்க வந்து சமூக விரோத சக்திகளோட ஏற்கனவே திட்டமிட்டு தான் வந்திருக்காங்க.
ஓ.
அப்போ இது வந்து காவல்துறை திண்டுக்கல் தலைமை இடத்துல ஒரு அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவமனைக்கு முன்னாடி அஹ் வந்து இன்னும் கூடுதலாக அஹ் காவல்துறை இருந்திருக்கணும். அவங்க ஒரு சிறு முயற்சிங்கிறது பாதுகாப்பதற்கு முயற்சி செய்தாங்கிறது உண்மை. ஆனா அதே சமயத்துல அஹ் வந்து கைது நடவடிக்கைன்னு வருகிற பொழுது அங்க பாஜகவுல ஒரு எட்டு பேரு, சிபிஎம்ல இருக்கக்கூடிய எட்டு பேர்.
ஓகே.
இதுல சிபிஎம் செய்த தவறு என்ன? நாம வந்து அனுமதி வாங்கி பிரச்சாரம் பண்றாங்க.
ஆ.
பிரச்சாரம் செய்த அந்த கூட்டத்துக்குள்ள போன இந்து முன்னணியை தான் நீங்க கைது செய்யணும். கைது செய்யல.
ம்.
இங்க வந்து தாக்கப்பட்டவரை பார்க்க போனா இதுக்கு என்ன அனுமதி யார் கொடுக்கணும்?
ஆம். ம்.
மருத்துவமனையில அவங்க போய் பார்க்க போறாங்க, அவ்வளவுதான். பாதிக்கப்பட்டவரை பார்க்க போறாங்க, பார்க்கவே கூடாதுன்னு தடுத்தது பாஜக. அப்ப அரசு மருத்துவமனைக்குள்ள சட்டவிரோதமாக சமூக விரோத சக்திகளை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்தது பாஜக hindu munnani.
ஓ.
இப்ப அவங்க மேலதானே நீங்க நடவடிக்கை எடுக்கணும்,
ம், ம்.
அவங்க மேலதானே நடவடிக்கை எடுக்கணும். அவங்க யாரும் ஆரம்ப கட்டத்துல அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்படல, சரத்குமார் மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டார்.
ஓகே.
ஆகவே சிபிஎம் தோழர்கள் பார்க்க போறது இயல்பு.
ம்.
அப்படி போன தோழர்களை தடுப்பதற்கு ஏன் பாஜக அங்க ஆர்கனைஸ் ஆனது?
அதை ஏன் காவல்துறை தடுக்கல? இந்த கேள்வி இருக்கு. இப்போ ரெண்டு பேரையும் சமப்படுத்தி பாஜகவுல எட்டு பேரு, சிபிஎம் தோழர்கள் எட்டு பேர், அதுல நாலு மாணவர்கள், அவங்க எல்லாமே கல்லூரிக்கு போறவங்க. பிரச்சனை சம்பவம் பதட்டம் வருது, உள்ள போறாங்க, அவ்வளவுதான். அவங்க எங்க ஆயுதங்களை எடுத்தாங்க? பார்க்க போன தோழர்களை மாணவர்களை ரிமாண்ட் பண்ணி இப்ப கொண்டு போயிட்டாங்க. இதுக்கு மேல ஒரு மாற்றுத்திறனாளி ஜெயந்தி, அவங்களுக்கு கடுமையா முதுகு வீங்கிட்டே இருக்கு. ஆறு மணியிலிருந்து மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட ஆஹ் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் சச்சிதானந்தம் அவர்களும் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணுங்க, எதுக்காக மண்டபத்துக்குள்ள வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
ஆனா உடனடியே நாங்க பண்ணுறோம் விட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்களே தவிர பதினோரு மணி வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல.
ம், ம்.
அவங்க வந்து மேரிங்கிறவங்க பூ கட்டி விற்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்களுக்கு பிரஷர் இருக்கு, ஏதாவது ஒண்ணுன்னா என்ன செய்ய முடியும்?
ஓகே.
அது மாதிரி பெருமாள்ங்கிறவரும் சொல்ல பெருமாள் அவருக்கும் கடுமையான நெஞ்சு வலி வந்தது. இவங்களெல்லாம் மருத்துவமனையில அனுமதிக்கு பதிலா மண்டபத்துல கொண்டு போய் அடைச்சு வச்சுட்டாங்க. பதினோரு மணி வரைக்கும் பெண்களை வச்சிருக்கலாமா?
புரியுது. கூடாது.
சிபிஎம் ஏதாவது பாஜக கூட்டம் நடந்து அதுக்குள்ள போய் தகராறு பண்ணியிருந்தா எங்க மேல நீங்க நடவடிக்கை எடுங்க, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க, நம்ம மறுக்கல.
ம், ம், ம்.
ஆனால் சிபிஎம் ஒரு அதிகாரப்பூர்வமா அனுமதி பெற்று நடத்தக்கூடிய கூட்டத்துல வந்து இந்து முன்னணியை நீங்க ஏன் கைது செய்யல? அரசாங்க மருத்துவமனைக்குள்ள நீங்க வந்து சிபிஎம் தோழர்களை எப்படி பாஜக காரங்க உள்ள வந்து ஆர்கனைஸ் ஆகி ஏன் தடுத்தாங்க? அப்ப இது ரெண்டும் விசாரிக்கப்படணுமா இல்லையா? ஆகவே இந்த நடவடிக்கையில தான் மாவட்ட காவல்துறை பாரபட்சமாக இருக்கு. அது தமிழ்நாடு அரசு உடனடியாக கவனிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாணவர்கள் மேல இந்த மாதிரி ஒரு பதினா பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணி இருப்பதுங்கிறது ஒரு ஏற்புடையதல்ல. மாவட்ட நீதிமன்றமும் இதை கவனிக்கணும். ஒரு மாற்றுத்திறனாளி பெண் திறனாளிய அவங்கள கொண்டு போய் இரவு பதினோரு மணி வரைக்கும் அடைச்சு வைக்கிறது எங்கேயுமே நடக்காது. அப்போ இதெல்லாம் நடந்திருக்கு. இது ஒரு மனித உரிமை மீறல் சம்பவங்கள் நேற்று முழுமையுமா தொடர்ச்சியாக நடந்தது.
ஓகே.
ஆகவே அந்த சம்பவத்தை நம்ம கண்டிக்கிறோம்.
ஓகே. இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா அந்த பிரச்சார இயக்கம் அப்படிங்கிறது பதினொன்னாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நடைபெற்றுட்டு வருது. என்ன கோரிக்கைகளை வச்சு உங்களுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது இருந்துச்சு மேம்?
ஆஹ் முதல் கோரிக்கையே விலைவாசி உயர்வு தான். விலைவாசி கடுமையா உயர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்து அவரும் விலைவாசியை பத்தி தான் பேசினாரு.
சரி.
இப்போ ஒரு ஒரு மத்தியிலிருந்து வரக்கூடிய அமைச்சர் விலைவாசி உயர்வை பேசுறாருன்னா தமிழ்நாட்டு மக்கள் என்ன யோசிப்பாங்க?
விலைவாசி உயர்வுக்கு யார் காரணம்? பெட்ரோல் டீசல் விலையை யார் உயர்த்தினா? அரிசிக்கும் பருப்புக்கும் ஜிஎஸ்டி வரியை போட்டது யாரு?
ம்.
இந்த சுங்கச்சாவடி கட்டண வழியா, அந்த சுங்கச்சாவடி வழியாதான் லாரிகள், வாகனங்கள், காய்கறிகளை ஏத்தி வர்றது. அப்ப அந்த சுங்க கட்டணங்க வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை யார் உயர்த்துறாங்க? எல்லாமே ஒன்றிய அரசு. உலக அளவுக்கு வந்து எண்ணெய் கச்சா கச்சா எண்ணெயினுடைய விலை மிகப்பெரிய சரிவு இருக்கு.
ம். கச்சா எண்ணெயுடைய
விலைவாசி கடுமையா உயர்ந்திருக்கு. அதுக்கு காரணம் ஒன்றிய பாஜக அரசு. வருடத்திற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னது பாஜக அரசு. வேலை வாய்ப்பு என்பது சுத்தமா கிடையாது. பொதுத்துறைகளை தனியாருக்கு கொடுக்குறாங்க. குறிப்பாக பாதுகாப்புத்துறை, சுரங்கம், அதே மாதிரி பாதுகாப்பு ஆயுதங்கள், அணு உலைகள் உட்பட இன்னைக்கு அமெரிக்காவினுடைய உற்பத்தியாளர்கள் இங்க வந்து தலையீடு பண்றதுக்கான சட்ட திருத்தம் நடக்குது.
ம். ம்.
இப்படி பொதுத்துறைகள் எல்லாமே ஆயுதங்கள் தயாரிப்பது உட்பட தனியாருக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அப்போ இதையெல்லாமே வந்து மக்களுக்கு நாங்க விளக்கி சொல்றோம்.
ஓகே.
இதுக்கிடையில பெஹல்காம் இது வரைக்கும் ஒரு குற்றவாளியை கூட கைது பண்ணல. அப்போ செந்தூர் ஆபரேஷன் செந்தூர் நடத்துனாங்க.
ம்.
அதுல வந்து நான் தான் தலையிட்டு போரை நிறுத்தினேன்னு அமெரிக்கா மூன்றாவது நாடு சொல்லுது. அப்ப சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்டத்தை நடத்துங்க, ஒரு சிறப்பு கூட்டத்தொடர் நடத்துங்க அப்படின்னு சிபிஎம் கேக்குறாங்க.
ஓகே.
ஒரு பதிலுமே இல்லை. இப்ப இதுவரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் பேசி போர் நிறுத்தப்பட்டதா அல்லது அமெரிக்கா தலையீடு காரணமா நிறுத்தப்பட்டதா?
ம்.
ஆகவே இதெல்லாமே மிக முக்கியமான உலக அரசியல் சார்ந்த பிரச்சனைகள்.
ம். ம்.
ஆகவே இதை நாங்க மக்களுக்கு விளக்கி நாங்க சொல்றோம். மாநில அரசு கிட்ட பல கோரிக்கைகள், தொகுப்பூதியம், மதிப்பு மதிப்பூதியம், காலி பணியிடங்களை நிரப்பல, போக்குவரத்து தொழிலாளிகள், ஆசிரியர்கள், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு.
ஓகே. ம். சரி.
திமுக அரசாங்கம் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றணும். மாதா மாதம் மின் கணக்கு மதிப்பீடு செய்து மாதா மாதம் மின்சார பில்லை கட்டுவதற்குரிய ஏற்பாடுகளை அரசு செய்யணும்னு சொன்னாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும். ரேஷன் கடைகள்ல இந்த பயோமெட்ரிக் முறையில கைரேகை வச்சா பதிய மாட்டேங்குது.
ஓகே. ம்.
பெண்கள் பல முறை ரேஷன் கடைக்கு நடக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சிஸ்டத்துல பொது விநியோக முறையில சுலபமா முதல்ல பொருள் வாங்கிட்டு இருந்தோம், இப்ப வாங்குவதே கடினமா இருக்கு. இது எல்லாமே மாநில அரசு கவனிச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு மாநில அரசை வலியுறுத்துறோம்.
ம்.
இதுதான் முக்கியம், மக்களுக்கான கோரிக்கை தான்.
ஓகே. ஓகே. இப்போ இறுதியா என்னோட கேள்வி என்னன்னா, இந்த பிரச்சனைகளுக்கு அடுத்து உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இந்த பிரச்சனை சார்ந்து.
இன்னைக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் ஒரு கண்டன போராட்டத்தை நம்ம நடத்துறோம். பல மாவட்டங்கள் அவர்களாகவே சிபிஎம் கட்சி சார்பாகவே நடத்துறாங்க. மற்ற தோழமை கட்சிகள்லாம் இருக்காங்க, மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகள்லாம் இருக்கு. அவங்களோடையும் கலந்துகிட்டு இது ஒரு மாநில அளவுக்கு ஒரு கண்டன இயக்கத்தை நம்ம கொண்டு போவோம். முருகன் மாநாடு நடத்துறோம் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு மதவெறியை பரப்பக்கூடிய வேலையை hindu munnani பாஜக செய்யுது. இன்னொன்னு, தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணுவதுங்கிறது அது நடக்கும். எது வார்த்தை மீறலோ அல்லது ஆஹ் தவறாக இது பண்ணாலோ நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க, வழக்கு போடுங்க, அதை நம்ம பேஸ் பண்ணலாம்.
ம்.
அப்படிதான் இருக்கும் திராவிட இயக்க கட்சிகள்லாம். ஆனா பாஜக நேரடியாக களத்துல வந்து பேசுறவர்கள் கழுத்தை நெரிப்பது அப்படின்பது ஒரு கொலை முயற்சி தாக்குதலை தொடுத்திருப்பது என்பது ஒரு புதிய விஷயமாக இருக்கு. இதை திமுக அரசாங்கம் உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துறோம். இந்த மாதிரி பிரச்சனைகளை ஆர் எஸ் எஸ், hindu munnani, பாஜக தொடர்ந்து செய்தால் மக்களை திரட்டி களத்தில் நேரடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சந்திக்கும்.
ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.